நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது டிஎன் செட் தொடர்பான பத்திரிகை செய்தி, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மற்றும் டிஎன் செட்டிற்கான விடை குறிப்புகள் போன்றவற்றை தற்பொழுது வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள டிஎன் செட் தொடர்பான பத்திரிகை செய்தியை பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு டிஎன் செட் கணினி வழி தேர்வுகள் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் காலை மற்றும் மாலை இருவேளைகளில் நடத்தி முடிக்கப்பட்டது. தற்போது தேர்வுக்கான கேள்விகளுக்கு உரிய தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள், அதாவது டென்டேட்டிவ் கீ ஆன்சர்ஸ், ஆசிரியர் தேர்வாரிய இணையதளமான T R B dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் வெளியிடப்படுகின்றன. தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய தேதியில் எந்த அமர்வில் தேர்வு எழுதினார்களோ அந்த அமர்வுக்கு உரிய மாஸ்டர் கொஸ்டின் பேப்பர் டிஆர்பி வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்கள் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக விடக்குறிப்பிற்கு இணைய வழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவை அனைத்தும் முற்றிலுமாக நிராகரிக்கப்படும். ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள தற்காலிக உத்தேச விடைக்குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் பதிமூன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆசிரியர் தேர்வாரிய இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களுடன் பதிவு செய்திடல் வேண்டும். ஸ்டாண்டர்ட் பாடப்புத்தகங்களை மட்டுமே ஆதாரமாக அளிக்க வேண்டும். கையேடுகள் மற்றும் இணையவழி ஆவணங்களை ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. அவை நிராகரிக்கப்பட்டதாகவே கருதப்படும். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகின்றது. அதாவது தற்பொழுது நடந்து முடிந்த டிஎன் செட் தேர்விற்கான உத்தேச தற்காலிக விடை குறிப்புகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருக்கும் பட்சத்தில் அதற்கான விடை குறிப்புகளை தகுந்த சான்றாவணங்களுடன் இணைத்து ஆன்லைனில் அப்டேட் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சான்று ஆவணங்கள் என்பது ஸ்டாண்டர்ட் புத்தகங்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. கைடோ அல்லது இணையதளம் சார்ந்த தகவல்களோ இருக்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ அதனால் ஸ்டாண்டர்ட் புத்தகங்கள் அடிப்படையில் ஏதேனும் கீ ஆன்சர் குறைகள் இருந்தால் நாம் இந்த டிஆர்பி இணையதளத்தில் நம்மளுடைய சந்தேகங்களையும் நம்மளது தவறுகளையும் சுட்டி காட்டலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஸோ டிஎன்செட் தேர்வர்கள் உங்களது விடை குறிப்புகளை ஆராய்ந்து தவறு இருக்கும் பட்சத்தில் அதற்கான சான்று ஆவணங்களை இணைத்து உடனடியாக டிஆர்பி இணையதளத்தில் பதிவிடலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அதற்கான வழிமுறைகளையும் இணைத்துள்ளது. அதாவது இந்த வழிமுறைகளின் அடிப்படையில் விடை குறிப்புகளில் ஏதேனும் ஆட்சேபனை இருக்கும் பட்சத்தில் நாம் தெரிவிக்கலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஸோ விடை குறிப்புகளை அறிய விரும்பக்கூடிய நண்பர்கள் இதற்கான லிங்கை எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து அறிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.